மேற்கு தொகுதியினுடைய பொறுப்பாளராகவும் இந்த தொகுதியினை வடக்கு தொகுதியிலே வடக்கு சட்ட வடக்கு தொகுதியிலே சேர்த்ததனால் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய மந்திரி மந்திரியாக இருக்கின்ற நம்முடைய எங்கள் இதயம் நிறைந்த அண்ணன் பி மூர்த்தி அவர்கள் இந்த பகுதியை, மேற்கு பகுதியை தத்தெடுத்து இந்த பகுதிகளுக்கு வேண்டிய அடிப்படை வசதி வசதிகள் அனைத்தையும் செய்து கொடுத்திருக்கிறார்.
மதுரை மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட எழுபத்தி மூன்றாவது வார்டு முத்துப்பட்டி அழகப்பா நகர் பிரதான சாலையில் புதிய சாலை அமைக்கும் பணியை வணிக மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வாஸ்து பூஜை போட்டு துவங்கி வைத்தார். இதில் மதுரை மாவட்ட ஆட்சியாளர் சங்கீதா, மாநகராட்சி ஆணையாளர் சித்ரா விஜயன், மேயர் இந்து ராணி பொன் வசந்த், துணை மேயர் நாகராஜன் மற்றும் எழுபத்தி மூன்றாவது ward councillor S S Bose மற்றும் காங்கிரஸ் மற்றும் திமுக தொண்டர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எஸ் எஸ் போஸ், அமைச்சர் மூர்த்தி பொறுப்பேற்றதிலிருந்து பல்வேறு நலத்திட்டங்களை வார்டு மக்களுக்கு சிறப்பான முறையில் செய்து வருவதாக பெருமைப்பட கூறினார்.
மதுரை மாநகராட்சி ஐந்தாவது மண்டலம் எழுபத்தி மூணாவது வார்டில் முத்துப்பட்டி டிவிஎஸ் நகர் பகுதியாகப்பட்டது உள்ளடங்கிய வார்டுகளாகும். இந்த வார்டு வந்து முன்னாள் மதுரை மேற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த செல்லூர் ராசு அவர்களுடைய மூன்று முறை இந்த தொகுதியிலே வெற்றி பெற்ற தொகுதியாகும். இந்த தொகுதியில் இரண்டு முறை அவர் மந்திரியாக இருந்திருக்கிறார். ஆனால் அவர் மந்திரியாக இருந்தும் எந்த விதமான ஒரு செயல்பாடுகளுமே எழுபத்தி மூணாவது வார்டை பொறுத்தளவிலும் இதை அடுத்து இருக்கின்ற பக்கத்தில் இருக்கின்ற வார்டுகளுக்கும் செய்யவே இல்லை. ஆனால் அவர் இந்த வார்டினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இரண்டு முறை மந்திரியாக இருந்த தொகுதியாகும். மேலும் இந்த தொகுதியிலே அவர் ஏடிஎம்கேயினுடைய மாமன்ற உறுப்பினர், மூன்று முறை மாமன்ற உறுப்பினராக இருந்தும் எந்த விதமான அடிப்படை வசதிகளுமே செய்து தரப்படவில்லை. குறிப்பாக மூன்று வருடங்களுக்கு மூன்று பீரியடுக்கு முன்பாக நான் இருக்கும் பொழுது மாமன்ற உறுப்பினராக இதே வார்டில் இருந்திருக்கிறேன். அப்பொழுது கொண்டு வந்த குடிநீர் வசதி மற்றும் சாலை வசதிகளை கூட தொடர்ந்து வந்து மூன்று மூன்று தடவை வந்த மாமன்ற உறுப்பினர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாமன்ற உறுப்பினர் எதுவுமே செய்யவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மேற்கு தொகுதியினுடைய பொறுப்பாளராகவும் இந்த தொகுதியினை வடக்கு தொகுதியிலே வடக்கு சட்ட வடக்கு தொகுதிகளை சேர்த்ததனால் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய மந்திரி மந்திரியாக இருக்கின்ற நம்முடைய எங்கள் இதயம் நிறைந்த அண்ணன் பி மூர்த்தி அவர்கள் இந்த பகுதியை, மேற்கு பகுதியை தத்தெடுத்து இந்த பகுதிகளுக்கு வேண்டிய அடிப்படை வசதி வசதிகள் அனைத்தையும் செய்து கொடுத்திருக்கிறார். குறிப்பாக இப்பொழுது எனது வார்டில் இருநூத்தி முப்பத்தி ஏழு தொகுதிகள் இருக்கின்றது. இருநூத்தி முப்பத்தி ஏழு தொகுதிகள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த முன்னாள் மந்திரியாக இருந்த ராஜுவினால் எந்த வேலையுமே செய்யப்படவில்லை. ஆனால் நம்முடைய புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற மூர்த்தி அவர்கள் வந்தவுடன் இந்த தொகுதிக்கு அறுபது வார்டுகளுக்கு, அறுபது தெருக்களுக்கு உடனடியாக தெரு தெருவினுடைய வேலைகளை செய்து கொடுப்பதற்காக கிட்டத்தட்ட பதினைந்து கோடி ரூபாய் அளவுக்கு சாங்ஷன் செய்து கொடுத்திருக்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய பகுதியிலே மேலும் ஐம்பது தெருக்களுக்கு சாங்ஷன் வாங்கி தருவதற்காக முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றார் என்ற மகிழ்ச்சியான செய்தியையும், விடுபட்டிருக்கின்ற பாதாள சாக்கடை பகுதிகளுக்கும் அவர் செய்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்.
கடந்த முப்பது ஆண்டுகளாக வட்டச் செயலாளராக இருந்து வரும் விஜய் சேகர் பேசுகையில், முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு எங்கள் பகுதிக்கு எந்தவிதமான நலத்திட்டங்களையும் கொண்டு வரவில்லை என்பதை சுட்டிக்காட்டினார்.
கடந்த முப்பது ஆண்டுகளாக தொடர்ந்து வட்ட செயலாளராக இருந்து வருகிறேன். மக்கள் பணியாற்றி வருகிறேன். எனக்கு முழு நேர நான் அரசியல்வாதி. தொடர்ந்து முப்பது ஆண்டுகள் நான் வட்ட செயலாளர் இருந்து பணியாற்றி.